இன்றைக்கி இந்தியாவுடைய சர்வே இப்போ கூட நெட்டில் தட்டினா வரும், 50% ஆண்களுக்கு இன்னும் வரக்கூடிய ஃபியூச்சர்ஸில் குழந்தையே கொடுக்க முடியாது.
வணக்கம் மாயம் ஸ்டுடியோஸ் களம் நிகழ்ச்சி நேயர்களே. இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில் ஆக்சுவலாக அது முக்கியமான விஷயம்னு சொல்லலாம். பொதுவெளியில் நிறைய பேரும் பேச தயங்குற விஷயம்தான், பட் பேசியே ஆகணும். MAA NATURALS அப்படின்ற ஒரு பிராண்டை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. நல்லா க்ரோத்தில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய ரீச்சு குட்ட ஒரு ஸ்தாபகம்னு சொல்லலாம். அந்த மா நேச்சுரல்ஸோட ஃபவுண்டரான அண்ட் ஒரு ப்ராடக்டை எந்த அளவுக்கு மார்க்கெட் பண்ணணும் அப்படின்ற வித்தையை நல்லா தெரிஞ்சவரான ஷேக் மீரான் கிட்ட தான் பல விஷயங்கள் கேட்க போகிறோம். நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். வணக்கம் சார்.
நல்லா நல்லா இருக்குங்களா ஜி?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் சார்.
சொல்லுங்கள் சார்.
சோஷியல் மீடியா மூலமாக ஒரு சின்ன ப்ராடக்டை பெருசாக மாற்றுறது எப்படின்ற வித்தையை உங்ககிட்ட கற்றுக்கணும் போல இருக்குது சார்.
இல்லை சார், அதாவது வந்து இன்றைக்கி சோசியல் மீடியாவுடைய அந்த அபார சொல்லுவாங்களே, ஒரு மேஜிக் மாதிரி சொல்லலாம். அதை எங்கள் கம்பெனி நாங்கள் சோசியல் மீடியா ஒரு பிளாட்ஃபார்மாக ஆரம்பத்தை சூஸ் பண்ணோம். ஆனால் இதுதான் கரெக்டான பிளாட்ஃபார்ம்ங்கிறது போக போக நல்லாவே தெரிஞ்சுது.
ஏன்னா இப்போ நிறைய பேரும் பெரிய பெரிய இடத்துல முன்னாடிலாம் ப்ரொமோட் பண்ணிட்டு இருப்பாங்க. பட் இப்போ எல்லாருமே தேடி வர்றது டிஜிட்டல் எரா சார்ந்து டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம்ஸை தான். உங்களுக்கு எந்த அளவுக்கு க்ரோத் கொடுத்துருக்கு சார் இது?
அதாவது சார், நாங்கள் வந்து நானும் மனைவி மட்டும் 2020 ஒரு சின்ன கம்பெனியாக ரிஜிஸ்டர் பண்ணி, அப்போ ஆரம்பத்தில் லைசன்ஸ்லாம் எடுத்துட்டோம். சின்ன கம்பெனி குடிசை தொழில் அந்த பாக்ஸ்லேயே போட்டிருப்போம், தமிழ்நாடு குடிசை தொழில் அப்படின்னு. ஆனால் இன்றைக்கி எந்த அளவுக்கு ஆகிடுச்சு அப்படி சொன்னால், 13 நாடுகளில் நம்ம ப்ராடக்ட்டை வாங்கி சாப்பிட்டவங்களே இப்போ வியாபாரம் பண்ணுறாங்க. அந்த அளவுக்கு ஒரு பெரிய வளர்ச்சி. ஒரே ஒரு காரணம் தான் சோசியல் மீடியா. அடுத்து ஒரு முக்கியமான காரணம்னா அதோடைய குவாலிட்டி, அந்த ரிசல்ட்.
உடலுறவு சார்ந்த ஒரு ப்ராடக்ட் நீங்கள் சேல் பண்ணிட்டு இருக்கிறது.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
நிறைய பேர் நம்ம இதை வச்சு இப்படி காசு பார்க்கறது இப்படி தான் யோசிப்பாங்க.
கண்டிப்பாக ப்ரோ,
பட் நீங்கள் அதெல்லாம் தொடச்சி எறிஞ்சிட்டு ஏன்பா பிஸ்னஸ்னா எல்லாமே பிஸ்னஸ் தான், நான் ப்ராடக்ட்டை கொண்டு வரேன்னு சொல்லி பண்ணியிருக்கீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக ப்ரோ.
எப்படி இந்த ஒரு தாட் ப்ராசஸ் உங்களுக்கு?
அதாவது ப்ரோ, இன்னைக்கு காலத்துக்கு என்ன பிஸ்னஸ் பண்ணலாம் நாங்கள் உள்ளே வரல. பல வருஷமாக நம்ம மெடிக்கல் ஃபீல்டில் இருக்கிறதுனால மக்களுக்கு இந்த பிரச்சனைக்கு எப்படி தீர்வு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது, இது கேப்சூலாவோ டேப்லெட்டாவோ அவங்க நிறைய பேர் பண்ணுறாங்க. அதில் இயற்கைன்னு சொல்கிறாங்க, சில பேர் வந்து அலோபதியும் கொடுக்குறாங்க. அந்த இயற்கை ஒரு 500 mg ஒரு கேப்சூலில் வந்து இயற்கையாக ஒரு 100% கொடுக்க முடியுமானா வாய்ப்பே கிடையாது. என்னுடைய கருத்துப்படி வாய்ப்பே கிடையாது. நம்ம அதை ஏன் பவுடராக கொண்டு போகக்கூடாது, நேச்சுரலாக கொண்டு போகக்கூடாது, எந்த சைடு எஃபெக்ட்டும் இல்லாமல் நம்ம இயற்கையாக நம்மளுடைய முன்னோர்கள் எதை சாப்பிட்டாங்களோ அதை ஏன் வந்து உணவாக கொடுக்கக்கூடாதுன்னு அப்படி யோசிக்கும் போது தான் ஃபஸ்ட் டைம் இன்னொரு விஷயம், எங்கள் கம்பெனி தான் வந்து உலகத்திலேயே வந்து பிராண்டடாக ஃபஸ்ட் டைம் பவுடராக விற்கிறது. உங்களை அஸ்வகந்தா போட்டு தனியாக வாங்கிக்கலாம், சஃபேத் முதி தனியாக வாங்கிக்கலாம் நாட்டு மருந்து கடையில். ஆனால் இதெல்லாம் சேர்ந்து என்ன அளவில் என்ன பக்குவத்தில் இதை வந்து பவுடர் ஆக்கணுமோ அந்த முறையில் வந்து கொடுக்கறது நம்ம கம்பெனி தான் சவுத் இந்தியாவில்.
ஓகே, பவுடர் இந்த சென்ஸ் தண்ணியில் கலக்கி குடிக்கிற மாதிரியா?
தண்ணி, வெந்நி, பால் இதில் வேணால் கலந்து சாப்பிட்லாம்.
ஓகே,
இதில் தான் மிக்ஸ் பண்ணணும் இல்லை, சும்மா வாயில் போட்டு கூட நீங்கள் தண்ணி குடித்தா கூட போதும். இந்த அளவுக்கு ஒரு குவாலிட்டியான ப்ராடக்ட்டை கொடுத்து சக்ஸஸும் ஆயிருக்கும் இன்றைக்கி.
எனக்கு என்ன புரியலனா, இப்போ ஒரு டேப்லெட் இல்லைன்னா தடுப்பு மருந்து வருது அப்படின்னா மிருகங்களுக்கு முதல்ல சோதனை பண்ணுறது, அப்புறம் மனுஷங்களுக்கு சோதனை பண்ணுறதுன்னு வரும். ஹியூமன் ட்ரையலில் வெற்றி அடைஞ்சிட்டாதான் உலக மக்கள் பயன்படுத்துகிற மாதிரி பொது பயன்பாட்டுக்கு அது வரும்.
கண்டிப்பாக ப்ரோ.
இந்த ப்ராடக்ட் ரொம்ப ரொம்ப வித்தியாசமான ஒரு விஷயம்.
ஆமாம் ப்ரோ,
ஆக்சுவலி இதுக்கு ட்ரையல் அப்படின்றது எப்படி கண்டக்ட் பண்ணியிருப்பீங்க?
நீங்கள் ட்ரையலே வேணாம் ப்ரோ. ஏன் அப்படின்னா நாங்கள் வந்து ஒரு கெமிக்கலாக ஒன்று எடுக்கும் போது தான் அதை நம்ம மற்றவங்களுக்கு ட்ரையல் பண்ணணும். இறைவன் மனிதனுக்காக இயற்கையாக உண்ணக்கூடிய உணவாக கொடுத்த பொருள்களை தான் நாங்கள் எடுத்து வந்து இதில் கலக்கிறதுனால இதை மக்கள் மறந்துட்டாங்க. இப்போ நம்மளுடைய முன்னோர்கள் பார்த்தீங்க அப்படின்னா அதிகமான குழந்தைகளை பெற்றெடுத்தாங்க, அதே போல் ஆரோக்கியமாகவும் இருந்தாங்க. அவங்களோட தாம்பத்தியம் வந்து வாழ்க்கையில் ஒரு அம்சமாக இருந்துச்சு.
அப்போ சுகப்பிரசவம் ரொம்ப ரொம்ப ஈஸி.
ஆமாம், இன்னைக்கு
இப்போ சுகப்பிரசவம் அதிசயமாக பார்க்குறாங்க.
இன்னொரு விஷயம் என்னென்னா, அவங்க வந்து ஆரோக்கியமான தாம்பத்தியம், அதாவது தாம்பத்தியத்துக்குள்ளே அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வரல. ஒரு ஆண் வந்து அவங்க ஒரு ராஜாவாக இருக்கார், அவங்க நிறைய மனைவிகள் இருந்தாலும் எல்லா மனைவிகளையும் முழு திருப்தியோடு சந்தோஷப்படுத்தக்கூடிய தாம்பத்தியம் அந்த காலத்துல இருந்துச்சு. அது ஒரு அம்சமாக நினச்சாங்க, வாழ்க்கையில் ஒரு அம்சம்னு சொல்லி. இன்றைக்கி என்ன ஆச்சுன்னா, ஃபாஸ்ட் ஃபுட் லைஃப்பில் வந்து எல்லாமே இன்றைக்கி தாம்பத்திய நாலேஜே இல்லை. ஒருத்தனுக்கு 25 வயசு ஆயிடுச்சா, அவன் நல்லா சம்பாதிக்கிறானா, அவனுக்கு ஒரு பொண்ணை பார்ப்பா கட்டி வச்சிடுறாங்க. இந்த நிலைமைக்கு வந்துருச்சு. இன்னைக்கு சர்வே ப்ரோ 87% இந்தியர்கள் தன்னுடைய மனைவியை சந்தோஷப்படுத்துறதுல குறை வச்சிருக்காங்கன்னு சொல்லி இன்னைக்கு இந்தியாவுடைய சர்வே. இன்னும் இஸ்ரேலுடைய சர்வே ஒன்று இருக்குது, 2 வருஷத்துக்கு முன்னாடி, இப்போ கூட நெட்டில் தட்டினா வரும். 50% ஆண்களுக்கு இன்னும் வரக்கூடிய ஃபியூச்சர்ஸில் குழந்தையே கொடுக்க முடியாது, அந்த அளவுக்கு அவங்க ஸ்பேம் கவுண்டிங் கம்மியாக இருக்குன்னு சொல்லி இப்போ சர்வே எடுத்திருக்கிறாங்க.
அப்போ உங்களோட அந்த பவுடர் அப்படின்றது ஸ்பெர்ம் கவுண்ட்டை இன்க்ரீஸ் பண்ணும்.
கண்டிப்பாக ப்ரோ. அது ஸ்பேம் கவுண்ட் மட்டும் இல்லை, ஒரு திருமணமான இல்லை திருமணம் ஆக போகிற ஆண், இல்லை சுகர் பேஷண்ட் ஒரு 40-50 வயசுக்கு மேலே சுகர் வந்துருச்சு, இல்லை ஒரு 60 வயசுக்கு மேலே உள்ள ஒரு வயோதிகரால் என்னால் இனிமேல் தாம்பத்தியம் கிடையாதுன்னு நினைக்கக்கூடிய எல்லா ஆண்களுக்கும் ஒரு 30-300 வருஷம் முன்னாடி எந்த தாம்பத்தியத்தை அந்த காலத்து ஆண்கள் கொடுத்தாங்களோ அந்த தாம்பத்தியத்தை 100% வந்து நம்முடைய ப்ராடக்ட் மூலியமாக கொடுக்க முடியும்.
ஒரு புரிதலுக்கு
காரணம் மிஸ்டர் ப்ரோட எக்ஸ்ட்ரா கோல்டு கிடையாது, மறுபடியும் சொல்கிறேன், உள்ளே இருக்கக்கூடிய பொருள்கள் தான்.
மக்களோட தெளிவுக்காக கேட்குறேன்.
கண்டிப்பாக ப்ரோ.
இப்போ அலோபதி மருந்து இது கிடையாது.
ஆமாம் ப்ரோ.
இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சித்த மருத்துவத்தோட நெடி முட்டை வருது.
ஆமாம்,
சித்த மருத்துவமான்னு கேட்டீங்கன்னா அதுவும் அது கிடையாதுன்னு தான் சொல்கிற மாதிரி இருக்கு. ஏன்னா சித்த மருத்துவம் தான் உணவே மருந்துன்ற ஃபார்முலா ஃபுல்லாக அப்ளை பண்ணவங்க இப்போ வரைக்கும் நம்ம பின்பற்றிக்கிட்டு இருக்கோம்.
கண்டிப்பாக ப்ரோ.
அப்போ இது எந்த ஜான்ரால தான் விழுது?
உங்களுக்கு இது நேச்சுரோபதியும் சொல்லலாம், சித்தா சொல்லலாம், ஹோமியோபதி எல்லாமே. அதாவது அவங்களுடைய அந்த மெடிசின் எப்படி மாறும்னா, லேகியமாக கொடுத்தா ஹோமியோபதி, மாத்திரையாக கொடுத்தா ஹோமியோபதி, லேகியமாக கொடுத்தா யுனானி, இந்த மாதிரி அந்த விஷயத்தெல்லாம் அவங்கள்ட்ட மாறுவாங்களே ஒழிய, நாங்கள் எப்படி கொடுக்குறோம் அப்படின்னா எல்லா நேச்சுரலாக இருக்கக்கூடிய பொருள்களை அதை பவுடர் ஆக்கி அப்படியே கொடுக்குறோம். நீங்கள் எதில் வேணால் அதை கொண்டு வந்துக்கலாம். இது இப்போ எங்கள் கீழே பார்த்தீங்கன்னா ஒரு 300 டாக்டர்ஸ் இருக்காங்க. அது ஹோமியோபதி டாக்டர்ஸ் இருக்காங்க, சித்தா டாக்டர்ஸ், அவங்களாம் என்ன பண்ணுறாங்க, அப்புறம் அக்குபஞ்சர், இந்த உணவே மருந்துன்ற கான்செப்டில் யாரெல்லாம் இங்கிலீஷ் மெடிசன் இல்லாமல் மருத்துவம் எழுதக்கூடிய அனைத்து மருத்துவர்களில் ஒரு 300 பேர் எங்கள் கீழே வந்து எங்களோட ப்ராடக்ட்டை எழுதக்கூடியவங்களே இருக்கிறாங்க.
அவங்க சர்டிஃபை பண்ணி தான் ப்ராடக்டே வெளியே வருது.
ஆமாம், நம்ம கம்பெனிலையும் டாக்டர்ஸ் இருக்கிறாங்க. அது போக இது வந்து எல்லாரும் எழுதக்கூடிய, அதாவது அவங்க ப்ரிஸ்கிரைப் பண்ணுறாங்க சொல்கிறேன், அவங்களுடைய கஸ்டமருக்கு ப்ரிஸ்கிரைப் பண்ணுறாங்க.
ஓகே, பரவாயில்ல, இது பெரிய விஷயம்.
அந்த அளவுக்கு நல்ல ப்ராடக்ட்.
ஓகே, உங்களோட பூர்வீகம் நெல்லை.
ஆமாம், நெல்லை.
நெல்லையிலேருந்து வந்து சென்னையில் ஸ்தாபகம் அமைச்சு இப்போ ஒரு கம்பெனி கூட உங்களுக்கு கிடையாது. பட் அமேசான் மாதிரி கிட்டத்தட்ட ஒரு பிளாட்ஃபார்மே இல்லாமல் ஆப்பை வச்சு நீங்கள் ஃபுல்லாக ரன் பண்ணுற மாதிரி உங்களோட ஒர்க் இங்கே போயிட்டுருக்கு.
இல்லை, ஆப் சொல்ல முடியாது ப்ரோ. எங்களுடைய மார்க்கெட் வந்து சோசியல் மீடியா, அதாவது யூடியூப்லேயும் ஃபேஸ்புக்லேயும் நானே பிராண்டாக இருந்து ஆடு கொடுக்குறேன். நான் தான் பிராண்டு. ஆடு கொடுக்கும்போது மக்கள் வந்து கமெண்ட்ஸை பார்க்குறாங்க. வாங்கி சாப்பிட்ற ஒன்று இந்த இயற்கை அறிவு உள்ளவங்க, அதாவது அஸ்வகந்தா, சஃபேத் முஸ்லி, ஜாதிக்கா, பூனைக்காளி விதை, இதெல்லாம் வந்து என்ன செய்யுன்ற அறிவு உள்ளவங்க நேரடியாக வாங்குறாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா யாரோ வாங்கி சாப்பிட்ருப்பாங்க அவங்க மூலியமாக. இன்னொன்று கமெண்ட்ஸில் வாங்கி சாப்பிட்டவங்க போடுறாங்க. இப்போ கூட நான் ஒரு கஸ்டமர் வந்து இது சாப்பிட்டா நல்லா பிரயோஜனமாக இருக்குமான்னு கேட்குறாங்க கமெண்ட்டில். இன்னொருத்தவங்க பதில் சொல்கிறாங்க, ஒரு லேடி, ஒரு கேரளா லேடி பதில் சொல்கிறாங்க, இது வந்து நான் என் புருஷன் வந்து சென்னையில் வேலை பார்த்தாரு, எங்களுக்கு 13 வருஷமாக குழந்தை இல்லை, இந்த product mister perfect extra gold வாங்கி சாப்பிட்டு எங்களுக்கு வந்து இப்போ குழந்தை 5 மாதம் நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அளவுக்கு ஒரு 1000 குடும்பங்களுக்கு நம்ம ப்ராடக்ட் மூலியமாக குழந்தை கிடச்சிருக்கு.
அதாவது நீங்கள் உங்ககிட்ட பொருட்கள் வாங்குறவங்க டிஸ்ட்ரிபியூட்டராக மட்டும் இல்லாமல் உங்களுக்கான மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜிஸ்டாகவும் பயன்படுத்திட்டு இருக்கீங்க.
இல்லை, அவங்க வந்து அவங்களே இயற்கையாகவே வந்து அதை பதில் சொல்கிறாங்க. ஏன்னா ஒருத்தர் வீடு கட்டுறது எவ்வளோ லக்ஸரியான வாழ்க்கை வாழ்ந்தாலும் குழந்தை இல்லை அப்படின்னா ஒன்றுமே இல்லை அவனுக்கு. அந்த குழந்தை வந்து எங்கெங்கேயோ அவங்க தேடி கிடைக்காம, பெரிய பெரிய இடத்துல லட்சங்களை செலவு பண்ணி கிடைக்காம இந்த ப்ராடக்ட் மூலியமாக கிடைச்சோன்னா அவங்க வந்து அதை வெளிப்படுத்துறாங்க. அதனால நான் ஸ்ட்ராங்காக சொல்கிறேன், 1000 குடும்பங்களுக்கு மேலே நம்ம ப்ராடக்ட் மூலியமாக குழந்தை கிடைச்சிருக்கு. இது 60,000 ப்ளஸ் சாட்டிஸ்ஃபைடு கஸ்டமர்ஸ் வந்து நம்ம கையில் இருக்காங்க. ஆன்லைனில் ப்ரோ வியாபாரம் செய்கிறது கடையில் வச்சு வியாபாரம் செய்கிற மாதிரி கிடையாது. கடையில் வச்சு வியாபாரம் செஞ்சால்